உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கா? பிசிஓடினால பாதிக்கப்படுறது, பீரியட்ஸ் வந்து எனக்கு கரெக்டான டைம்லேயே வர மாட்டேங்குது doctor, 3 மாதத்துக்கு ஒரு முறை இல்லை 4 மாதத்துக்கு ஒரு முறை தான் வருது, டேப்லெட் சாப்பிட்டா தான் வந்து எனக்கு பீரியட்ஸ் வருது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 நாளைக்குள்ளே வந்து பீரியட்ஸ் வந்துடுது. ஸோ பீரியட்ஸ் வந்து மாதம் மாதம் கரெக்டாக வருது, ஆனால் வந்து ஒரு 2 நாள் தான் வந்து எனக்கு வந்து ப்ளீடிங் ஆகுது. ஸோ ஃபைப்ராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், குழந்தையின்மை, கருக்குழாய் அடைப்பு, நமக்கு கருமுட்டை வந்து சரியான சமயத்தில் வந்து வெளியாகிறது இல்லை, ஆரோக்கியமான கருமுட்டை இல்லை, இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு முக்கியமான 2 காரணம் வந்து சொல்லலாம். முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது. ஸோ இந்த வெப்பநிலை அதிகரிக்கிறதை எல்லாருமே நம்ம உணர்வோம், ஆனால் இதை மருத்துவ ரீதியாக யாரும் ஒரு பெரிய விஷயமா வந்து பார்க்க மாட்டோம். நம்ம உடம்போட வெப்பநிலை, முக்கியமாக நம்ம இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து அதிகரிக்கும் பொழுது அது வந்து நம்ம மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ இதற்கு காரணம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், உடம்புல வந்து அதிகப்படியான வெப்பநிலையை வந்து உருவாக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிடும். ரெண்டாவது, தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கிறோம், நைட்டில் வந்து லேட்டாக வந்து தூங்குறோம், இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்தாலும் கூட நமக்கு உடம்போட வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் இன்றைக்கு நம்ம உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையில தான் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து பலகீனமாகுது. இதுவும் வந்து உடம்போட வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி அதிகரிக்கும் போது ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளால் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். ரெண்டாவது, நம்ம உணவுப் பொருட்களில் வந்து துவர்ப்பான உணவுப் பொருட்களை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுல, நம்ம இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறோம். துவர்ப்பு கசப்பு நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கிறதுல, அதுலேயே முக்கியமாக இந்த துவர்ப்பு சத்து அப்படிங்கிறது கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளை வந்து சரி செய்யக்கூடியது, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் செய்யக்கூடியது, ரத்தத்தை வந்து சுத்திப்படுத்தக்கூடியது. ஸோ ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வர்றதுக்கும் துவர்ப்பு சத்து அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த 2 காரணங்களால் நமக்கு இன்னைக்கு மாதவிடாய் கோளாறுகள் உண்டாகுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய 9 மூலிகைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா, முதல்ல கோரைக்கிழங்கு. ஸோ இந்த கோரைக்கிழங்கு அப்படிங்கிறது நம்ம கோரை புல்லு பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கிழங்கு தான். இது நல்லா வந்து குளிர்ச்சி தன்மை உடையது, அதே மாதிரி கொஞ்சம் துவர்ப்பு தன்மையும் சிறு இனிப்பும் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஸோ இந்த கோரைக்கிழங்கு வந்து ஒரு காலகட்டத்தில் டிபினால பாதிக்கப்படுறவங்க, அதாவது காச நோயானால பாதிக்கப்படுறவங்க, அவங்க உடல் வந்து பலகீனமாகி ஒரு அசௌகரியமான நிலையில இருக்கும் பொழுது அதுல இருந்து மீண்டு பலப்படுத்துறதுக்காக இந்த கோரைக்கிழங்கு வந்து மாவாக்கி அவங்களுக்கு உணவாக கொடுப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு நலிந்த உடலை வந்து பலப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி துவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால அதிகப்படியான ப்ளீடிங், சில பேருக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்கிறது, ஸோ இந்த பிசிஓடியில் ஸ்பாட்டிங் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ளீடிங்கை வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து கோரைக்கிழங்கு வந்து பயன்படுத்தலாம். இன்னொன்று, இந்த கோரைக்கிழங்குல வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு நம்ம கோரைக்கிழங்கு வந்து எடுத்துக்க சொல்லும். அதே மாதிரி நம்மளுடைய அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து இது குறைக்கக்கூடிய தன்மை இருக்கும். குழந்தை பேர் அடைந்த பெண்களுக்கு வந்து பால் சுரப்பை வந்து இதை அதிகப்படுத்தும். ஸோ அந்த கோரைக்கிழங்கை வந்து நம்ம மாவாக்கியோ இல்லை வந்து அதை நம்ம பொடி பண்ணி ஒரு கஷாயமாக்கி வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது இதனுடைய முழுமையான பலன்களை வந்து நம்ம பெறலாம். ரெண்டாவதாக தேவதாரு. ஸோ இந்த தேவதாரு அப்படிங்கிறது கொஞ்சம் வாசனை இருக்கக்கூடிய ஒரு மரம். ஸோ இந்த தேவதாரு அப்படிங்கிறது வந்து நம்ம கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடியது. இதுவும் வந்து துவர்ப்பு தன்மையுடைய ஒரு மூலிகை தான். ஸோ நம்ம கர்ப்பப்பையை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஓவுலேஷனையும் வந்து இது இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ உடம்புல இருக்கக்கூடிய தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய தசைகளால் வந்து அந்த குளுக்கோஸை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நிலைகளை இந்த தேவதாரு சேர்ந்த குடிநீர் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்க தசைகள் வந்து நல்லா பலப்படும். அதே மாதிரி துவர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால எக்ஸசிவாக ப்ளீடிங் ஆகக்கூடிய பெண்களுக்கும் இந்த தேவதாரு வந்து நம்ம கஷாயமாக்கி கொடுக்கலாம். ஸோ அதை வந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு வெந்நீரில் வந்து நீங்கள் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அடுத்த மூலிகை என்னன்னு நம்ம பார்க்கலாம். அடுத்த மூலிகை மஞ்சிட்டி. இந்த மஞ்சிட்டி வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. முக்கியமாக ஓவுலேஷனை வந்து இது ஸ்டிமுலேட் பண்ணும். நம்மளுடைய கருமுட்டை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த மஞ்சிட்டி வந்து உதவியாக இருக்கும். ஸோ இந்த மஞ்சிட்டி அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தை சுத்திப்படுத்துறதுனால நிறைய பிம்பிள்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கியமாக குழந்தை பேருக்கு அப்புறமா சில பெண்களுக்கு வந்து டிப்ரெஷன் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த PMS டைமில், ஸோ பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைமில் வந்து நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மூட் ஸ்விங்ஸையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ இந்த மஞ்சிட்டியை வந்து நம்ம கஷாயமாக்கி வந்து குடிக்கலாம். இல்லை வந்து ஊறல் குடிநீராக்கி நைட்டில் வந்து ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலப்பூசணி. இந்த நிலப்பூசணி அப்படிங்கிறது வந்து உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு பெண் தன்மைக்கான உடல் அமைப்பை வந்து இது கொடுக்கக்கூடியது. வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ பெண்களுக்கு அந்த உடலோட ஒரு ஆற்றலை வந்து அதிகப்படுத்தி நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த நிலப்பூசணி. இந்த நிலப்பூசணி வந்து நம்ம மாவாக்கி வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். இல்லை வந்து அதையும் வந்து நம்ம கஷாயமாக்கியோ இல்லை சூர்ணமாக்கி நம்ம வெது வெதுப்பான பாலோட வந்து எடுத்துக்கலாம். அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனைக்காளி. இந்த பூனைக்காளி அப்படிங்கிறது வந்து ஒரு அடாப்டோஜெனிக் ட்ரக்னு சொல்லலாம். அதாவது என்னன்னா நம்ம உடம்புல வந்து ஃபிசிக்கலாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை வந்து நம்ம மென்டலாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை நம்ம உணவின் மூலமாக நம்ம உடம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம், ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் உடம்புல அதிகமாகும் போது அதை வந்து பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு செயல்முறைக்கு பேர் தான் அடாப்டோஜன் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் இருக்கிறது தான் இந்த பூனைக்காளி. இந்த பூனைக்காளி வந்து நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்தக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு நரம்பு பலகீனம் உண்டாகிறது, இதனால் அவங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமாகிறது, ஸோ நிறைய ஸ்ட்ரெஸ் உண்டாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. நம்ம உடம்புல வந்து ஓஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், அதே மாதிரி ஒரு இம்யூனிட்டி, வைட்டாலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம உடல் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து சத்தாக மாறி அது வந்து உயிர் ஆற்றலாக மாறக்கூடிய தன்மைக்கு தான் இந்த ஓஜஸ் நம்ம சொல்லக்கூடியது. அதை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த பூனைக்காளிக்கு உண்டு. அதே மாதிரி இந்த பூனைக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனையும் வந்து இன்டியூஸ் பண்ணும், ஆரோக்கியமான கருமுட்டைக்கும் வந்து இது நல்லது. டிஸ்மெனோரியா, அதாவது பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி உண்டாகிறது, அதையும் வந்து இது சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த பூனைக்காளியை வந்து நம்ம சூரணமாக்கி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த மூலிகை சதாவரி. இந்த சதாவரி வந்து குயின் ஆஃப் ஹர்ப்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். முக்கியமாக பெண்களுக்கு இது ரொம்பவே உதவியான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இந்த சதாவரி வந்து பெண்களுக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். முக்கியமாக அந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் அவங்களுக்கு உண்டாகக்கூடிய மூட் ஸ்விங்ஸு, சரியான தூக்கம் வந்து இருக்காது. நைட்டில் வந்து ஒரு 2 மணி போல் தூக்கம் வந்து தடைபெற்றும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு காலை நேரத்தில் தான் வந்து அவங்களுக்கு தூக்கம் வரும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி தூக்கமின்மையால் அவங்களுக்கு மன அழுத்தம் வந்து உண்டாகும். திடீர்னு உடம்புல வந்து அதிகமாக வந்து வேர்த்து கொட்டுறது, உடம்பு ரொம்ப வந்து ஹீட் ஆகிறது, இந்த மாதிரி இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம சதாவரியை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி மார்பகங்களோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், ஓவுலேஷனை வந்து இன்டியூஸ் பண்ணுறதுக்கும், முக்கியமாக அந்த பீரியட்ஸ் உண்டாகி 5வது நாள்லேருந்து 14வது நாளில் வந்து நமக்கு கருமுட்டை வந்து வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி கருமுட்டை வளர்ச்சி அடைகிறதுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கறது நம்ம சதாவரியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. முக்கியமாக அந்த சதாவரி வந்து உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கறதுனால வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம பாலோட மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இல்லை இந்த பொடியை வந்து நம்ம அப்படியே தேனோட கலந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசிக்காய். மாசிக்காய் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்ல துவர்ப்பு தன்மையுடையது. ஸோ இந்த துவர்ப்பு தன்மை இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நம்ம கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பல்கி யூட்ரஸ் மாதிரியான கண்டிஷன் இருக்கிறது. ஸோ தொடர்ந்து வெள்ளைப்படுதல் தன்மை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாசிக்காயை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இல்லை இந்த மாசிக்காயை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாகவும் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாசிக்காய்க்கு வந்து அதிகப்படியான ப்ளீடிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதே மாதிரி நம்ம உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மூலிகை அப்படிங்கிறது அசோகப்பட்டை. இந்த அசோகப்பட்டை அப்படிங்கிறது பெண்களுக்கான ஒரு மூலிகைன்னே சொல்லலாம். ஸோ ஏன்னா இது நல்ல ஒரு துவர்ப்பு தன்மையுடையது. ஸோ இந்த அசோக மரப்பட்டையிலிருந்து தயாரிக்கக்கூடிய கஷாயத்தை வந்து நம்ம எடுத்துக்கும் போது இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பெண்களுக்கு உண்டாகக்கூடிய பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி அதை வந்து இது சரி பண்ணும். அதே மாதிரி அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கிறது அதையும் வந்து இந்த அசோகப்பட்டை வந்து சரி செய்யும். ஸோ முக்கியமாக FSH LH இந்த ரெண்டு ஹார்மோன்களோட செயல்பாடையும் வந்து சமநிலைப்படுத்தும். ஸோ மாதவிடாயான முதல் ஒரு 14 நாட்களில் இந்த FSH ஹார்மோனோட ஆதிக்கம் தான் நம்ம உடம்புல வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து இது கருமுட்டை வளர்ச்சியை வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ நல்லா வந்து கருமுட்டை வந்து வளர்ந்த பிறகு அதை வெடிக்க வைக்கிறதுக்கு இந்த LH hormone வந்து வரணும். ஸோ இதனுடைய செயல்பாட்டையும் வந்து இது முறைப்படுத்துறதுனால நம்ம அசோக மரப்பட்டையில் செஞ்ச கஷாயத்தையோ இல்லை அசோக மரப்பட்டை சூர்ணத்தையோ வந்து கொடுக்கும்போது ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய அந்த பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் ரெகுலர் ஆகும். அடிவயிற்றில் உண்டாகக்கூடிய வலி, அசௌகரியம் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஐவிஎஃப் மாதிரியான விஷயங்களுக்கு போகும் பொழுது அவங்களுடைய அந்த கர்ப்பப்பை உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் வந்து ப்ராப்பரான ஒரு திக்கனிங்கில் வந்து இருக்காது. இதனால் அந்த கருமுட்டையை வந்து அவங்களுக்கு, அதாவது ஃபர்டிலைஸ் பண்ண அந்த எக்கை வந்து அங்கே இம்ப்ளான்ட் பண்ணுறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இந்த அசோக மரப்பட்டையை வந்து பால் கஷாயமாக்கி வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுடைய இந்த எண்டோமெட்ரியம் வந்து ப்ராப்பரான ஒரு திக்கனிங்க்கு வரும். ஸோ அதே மாதிரி இந்த ஹார்மோன்ஸையும் வந்து இது ரெகுலேட் பண்ணும். ஸோ அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கற்றாழை. இந்த கற்றாழை வந்து நம்மளுடைய முகத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்துவோம், நம்மளுடைய தோல் வந்து பளபளப்பாக இருக்கிறதுக்கும் பயன்படுத்துவோம். இதனுடைய முக்கியமான ஒரு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்கும். ஸோ இந்த கற்றாழைக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குமரின்னு சொல்லுவாங்க. குமரி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து எப்பவுமே இளமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு பலன்களை வந்து இது கொடுக்கும். நம்மளுடைய பயாலஜிக்கல் ஏஜிங், ஸோ யூஸ்வலாக நம்ம பிறந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கக்கூடியதை வந்து நம்ம க்ரானாலஜிக்கல் ஏஜ்னு நம்ம சொல்லுவோம். நம்ம செல்கள் வந்து முதிர்ச்சி அடையக்கூடிய வயது, இதை வந்து நம்ம பயாலஜிக்கல் ஏஜிங் நம்ம சொல்லுவோம். இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு வந்து 30 வயதுலேயே எனக்கு வந்து 2 நாள் தான் doctor பீரியட்ஸ் வந்து இருக்குது. ஸோ பீரியட்ஸோட அளவு ரொம்ப வந்து குறைய ஆரம்பிச்சிடுது, கொஞ்சம் சீக்கிரமாகவே வயதாகக்கூடிய தன்மை வந்து எனக்கு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளோட நிறைய பெண்கள் வந்து இருக்காங்க. ஸோ இன்னும் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளோட உடம்புலேயே நிறைய மாற்றங்கள் வந்து வயது வித்தியாசம் வந்து அதிகமாக தெரியறத வந்து பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கற்றாழை மடலை வந்து அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுங்கு மாதிரியான பகுதியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சாறாக்கி வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த கற்றாழையை வந்து மருந்தாக்கியும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அவங்களுடைய ஏஜிங் ப்ராசஸ் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ ப்ளீடிங் சரியாக வராத நபர்கள் அவங்களுக்கு வந்து இந்த கற்றாழையை வந்து நம்ம அவங்களுக்கு சாறு மாதிரி கொடுக்கலாம், இல்லை வந்து மருந்தாக்கி கொடுக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த 9 மூலிகைகளுமே வந்து துவர்ப்பு தன்மையுடையது, உடலுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, நம்மளுடைய கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது, அதே மாதிரி கருமுட்டை வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடியது, பீரியட்ஸ்க்கு தேவையான அந்த ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இந்த 9 மூலிகைகளுமே வந்து சேர்ந்த ஒரு மருந்து தான் ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸ். ஸோ உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா இந்த மூலிகைகள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை இந்த மூலிகைகள்லாம் எனக்கு கிடைக்கல doctor அப்படிங்கிறவங்க ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸாக வந்து வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸ் உணவுக்கு அப்புறமா 2 2 கேப்சூல்ஸ் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்களுடைய மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். முக்கியமாக டீனேஜில் உண்டாகக்கூடிய PCOD மாதிரியான பிரச்சனைகள், மிடில் ஏஜில் உண்டாகக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்ஸு, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், மெனோபாஸ் காலகட்டத்தில் உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், இந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே நம்ம இந்த ஸ்ரீ கேர் கேப்சூல்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய பாட்டிமார்கள்லாம் 8 குழந்தை 10 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த குழந்தை பேறு சமயத்தில் வந்து அவங்க உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரானோட ஹார்மோன் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். பட் இன்றைக்கு ஒரு குழந்தை 2 குழந்தை அப்படிங்கிறதே வந்து ரொம்ப அரிதாக போச்சு.
ஸோ நம்மளுடைய உடல் வந்து பெரும்பாலும் ஈஸ்ட்ரோஜனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள், ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள், மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம அதிகமாக பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ நல்ல ஆரோக்கியமான உணவுகள், காய்கறி, கீரைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், நல்ல துவர்ப்பு தன்மையான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கூடவே இந்த ஸ்ரீகேர் கேப்சூல்ஸும் எடுத்துக்கும் போது மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு நிவாரணம் பெறலாம்.